அதான் என்ன பண்ணுற?
தம்பிக்கு ஃப்ரூட்ஸ் கட் பண்ணிகிட்ருக்கீங்க.
தம்பி ஸ்கூல் விட்டு வந்துட்டான். தம்பிக்கு ஏதாவது வேணுமா? கடையில் போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஸ்நாக்ஸ்லாம் எதுவும் வாங்க வேண்டாம், கடையில் போய் பச்சரிசி மாவு மட்டும் வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு ஸ்வீட் ரெசிபின்னு நான் பண்ணித்தரேன். கொழுக்கட்டை அப்படின்னாவே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. வர கிருஷ்ண ஜெயந்திக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணனுக்கு ரொம்பவே பிடிச்ச இந்த pal kozhukatta உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கடலை பருப்பை நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு கடாயில் தண்ணி ஆட் பண்ணிட்டு கடலை பருப்பு, கொஞ்சமாக உப்பு, நாட்டு சக்கரை இல்லைன்னா மண்டவெல்லம் கூட ஆட் பண்ணி நல்லா ஒரு கொதி வந்த பின்னாடி அரிசி மாவும் போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க.
த
கடைசியாக எள்ளு ஆட் பண்ணி ஒரு உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் நெய் ஆட் பண்ணி தாராளமாக தேங்காய், முந்திரி பருப்பு, பாதாம், முந்திரி எல்லாமே உங்கள் நட்ஸ் எது வேணுமோ நீங்கள் வந்து நெய்யில் வறுத்து எடுத்துட்டு அதே நெய்யில் வந்துட்டு தண்ணி ஆட் பண்ணி உப்பு, கடலைப்பருப்பு போட்டு ஒரு கொதி வந்த பின்னாடி மண்டவெல்லமும் போட்டுருங்க. வெல்லம் நல்லா கொதி வந்த பின்னாடி கடைசியாக நம்ம பால்ஸ் வந்து உருட்டி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா அதுவும் ஒரு கொதி வந்துடட்டும். ஒரு சில வெல்லத்தை வந்து கடைசியாக தான் போடுவாங்க. நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டே போட்டுட்டோம், உடையவெல்லாம் உடையாது. இதே மெத்தடில் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக சூப்பராக வந்துடும். நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வந்த பின்னாடி ஒரு கொழுக்கட்டையை எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ கரைச்சி வச்சிருக்க மாவையும் ஆட் பண்ணி ஒரு கிளறி கிளறி விட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக ஏலக்காய் தூள், முந்திரி, தேங்காய்லாம் நம்ம வறுத்து வச்சிருக்கதையும் போட்டு சர்வ் பண்ணிட்டீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் pal kozhukatta.
இந்த ரெசிபி.
இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ரெட் ஹார்ட் கொடுங்க. பாய்.